பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் சனி வக்கர பெயர்ச்சி பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
இப்போ நாம் பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்ர பலன். சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் வர்றது அப்படின்றது சனி வக்ர ஆரம்பம். அது என்ன வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற தன்மைக்கு வரக்கூடியது அப்படின்னு பேர். அடுத்தது சரி, வக்ர நிவர்த்தி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சனி வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த வக்ர நிவர்த்திக்கும் வக்ரத்துக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். நம்ம பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுத்தது கிடையாது. சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னாக்க நியாயவான், சத்தியவான், தர்மவான், ஒவ்வொரு ஜோசியருக்கும் சரி ஒவ்வொரு இவங்களுக்கும் சரி கர்மக்காரகன், நம்ம ஜீவனம் எப்படி போகணும் அப்படின்றத நிர்ணயம் பண்ணுறது சனி பகவான். அப்படியேற்பட்ட சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பண்ண போறாருன்றதை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தா சனியோட காரகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கர்மக்காரகன், தொழில்காரகன், அதே போல் ஆயுள்காரகன், இது எல்லாத்தையுமே இந்த சனி பகவானுக்கு உண்டு. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த வச்சு நாம் பலன் சொல்ல போகிறோம். சரி சாமி, வக்ரத்துக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்க செயலற்ற தன்மை. இப்போ மேஷ ராசி அப்படின்னு எடுத்தோம்னாக்க பதினொன்றாம் இடத்துல இருக்கார். ஜோதிட சாஸ்திரத்தில் பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லாபஸ்தானத்தில் உள்ள கர்மக்காரகனான சனி பகவான் வக்ரகதி ஆயிட்டாரு. வக்ரகதி ஆயிட்டாருன்னா செயலற்ற தன்மைக்கு வந்துட்டாரு அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அங்கே கூடவும் ராகு இருக்கார், அதனால் அவரும் சனியோட செய்வார். அப்போ இதே மாதிரி ஒவ்வொரு காரங்களுக்கும் உண்டு. சரி, சனி பகவானை பொறுத்தளவுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க எல்லாருக்குமே ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பரிகாரம் உண்டு. சனி பகவானை பொறுத்தளவுக்கு பரிகாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஆலயம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேருக்கு அஷ்டமத்தில் சனி நடக்கும், ஒரு சில பேருக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கும், ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்கும். இந்த ஏழரை சனி நடக்கும்போது ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி அப்படின்னு மூணு உண்டு. இப்போ அப்படியேற்பட்டவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, அதுக்கு அடுத்து கடகராசிக்காரங்களுக்கு பொறுத்த பக்கம் அஷ்டமத்தில் சனி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி, மகர ராசிக்கு பொறுத்தவங்களுக்கு விரயச்சனி, மீன ராசிக்கு பொறுத்தளவுக்கு பாதச்சனி. அப்போ இவங்க இந்த குறிப்பிட்ட நாட்களில் ஃப்ரீ ஆவாங்க. ஆமாம் சாமி, அது எந்த குறிப்பிட்ட நாள்லேருந்து அவர் வக்ரமாகறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த புதன்கிழமையில். அது என்ன தமிழ் தேதியில் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஆனி மாதத்தில் வருது. பதினெட்டாம் தேதிக்கு அவர் சனி வக்ரம் ஆகிறாரு. சரி, வக்ரம் நிவர்த்தி எப்போ ஆக போகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க தமிழ் மாதத்தில் பார்த்தோம்னாக்க கார்த்திகை ஒன்றாம் தேதி. கார்த்திகை ஒன்றாம் தேதி அப்படின்றது ஆங்கில தேதி அப்படின்ற பொறுத்தளவுக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை. அப்போ இது சற்றேறக்குறைய பார்த்தோம்னாக்க நூற்றி முப்பத்தெட்டு நாள். நூற்றி முப்பத்தெட்டு நாள் அப்படின்னாக்க ஒரு மாதத்துக்கு சராசரியாக முப்பது நாள் வச்சாக்க நாமூணு பன்னெண்டு நூற்றி இருபது ப்ளஸ் பதினெட்டு நாள் சற்றேறக்குறைய இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் நாலரை மாதம் இந்த கடக ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, கும்ப ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, அதே போல் மீன ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். சனி பகவானுடைய தன்மை அப்படின்றது அஷ்டமத்தில்னாக்க ஆட்டி படைச்சிருவார். சில தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற சங்கடங்கள் எல்லாத்தையுமே கொடுப்பாரு. அப்போ இந்த பிரீத்திங் பீரியடு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த சனி பகவான் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அப்போ நம்ம பார்க்கும்பொழுது அதுக்கப்புறம் பார்த்தா நவம்பருக்கு அப்புறம் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, அதுக்கு அடுத்த தொண்ணூறு நாள் தான். அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த ரெண்டரை வருஷமாக ஆட்டி படைச்சாலும் போகும்பொழுது கொடுத்துட்டு போவார். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தியையே ஏழரை வினாழிகை ஜலத்தில் வச்சு பார்த்தவர். அப்போ ஈஸ்வர பட்டம் எதுக்கு கொடுத்தாங்க? நியாயவான், தர்மவான். சரி, அவரை யாரால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தாக்க அவனுடைய தகப்பனான சூரியனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ரெண்டு கைபரால தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒன்று எம்பெருமான் விநாயகர், அடுத்தது எம்பெருமான் ஆஞ்சநேயர். இவங்க ரெண்டு பேரால தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள், எந்தெந்த ராசிகள் கெடுபலன்கள், எந்தெந்த ராசிக்காரங்க பரிகாரங்கள் பண்ணணும். அதே போல் இந்த காயத்ரி மந்திரங்கள் இருக்குது, சனி காயத்ரி மந்திரம் இருக்குது. அதை நாங்கள் இதில் ஸ்டில்லில் கொடுக்குறோம். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். மந்தக்காரகன், கால் ஊனமுற்றவர். அதனால் அவர் எப்போதுமே ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கிடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம் ஆகும். அந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறோம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறோம். இது எல்லாத்தையுமே வரிசையாக பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாமா?
Mesham, அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். சரி, இந்த வக்கர பெயர்ச்சியில் என்ன மாதிரியான பலன்கள் மேஷ ராசிக்கு வருது அப்படின்றத பார்க்கலாம். வக்கரம் எங்கே ஆகுறார்? பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் சனி பகவான் அவருடைய வீட்டிலேயே வக்கரமாறார். அதனால் பார்த்தீங்களேயானால் சிறு சிறு தடங்கல்கள் தொழிலில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பண வரவிற்கு பிரச்சனை இருக்காது. தொழிலில் தடங்கள் வருது அப்படின்னா கூட உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். பண வரவுக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா பதினொன்றாம் இடத்துல ராகுவும் இருக்கார், பதினொன்றாம் இடத்துல உங்களுக்கு ஐ மீன் சனியும் இருக்கார். வக்கரகதியில் அதாவது பூரட்டாதி மூணு ரெண்டு ஒன்றுன்னு அவர் போகிறார். அதனால் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து அவர் வக்கரகதியில் போகிறார். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த பதினொன்றாம் இடத்துல என்னென்ன பிர பிரச்சனைகளை கொடுப்பார் அப்படின்னா, பதினொன்றாம் இடத்துக்கு உண்டான ஆதிபத்தியங்கள்னு பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகளோட ஒரு மன மனக்கசப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக ஒரு பிரச்சனைகள் வரும். அந்த இர த தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் வந்து அதீதமான லாபங்கள் வருவதற்கான முன் யுக்திகள் கையாளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேனால் பொதுவாகவே பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய வெளிநாடு பயணங்கள், அது உங்களுடைய படிப்பு, அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன், பிஹெச்டி இந்த மாதிரியான விஷயங்களில் சிறு சிறு தொல்லைகளை கொடுப்பார். அதிகமான உடல் உழைப்பை கொடுக்க கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழில் ஸ்தாபனத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே பார்த்தீங்களே ஆனால் சனியை வந்து கர்ம காரகன்னு சொல்கிறோம். அதை தவிர அவரே ஆயுள் காரகன்னு சொல்கிறோம். அவரே வேலை தொழிலுக்கு வந்து அவரே காரகத்துவம். அதனால் கர்மத்துக்கு காரகத்துவம்னு சொல்கிறதுனால தொழிலில் எப்போவுமே வந்து சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். வக்கரகதியாக இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. சிறிதளவு கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேனால் சனி பகவானுக்கு உங்களால் முடிஞ்ச மிகப்பெரிய அதாவது தான தர்மங்களை செய்யறது மிகவும் நல்லது. இதில் வந்து பார்த்தீங்களேனால் சனி பகவான் பொதுவாகவே நேர்மையாக இருக்கிறதுக்கு சொல்லக்கூடியவர். ஏன்னா துலாத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம். அவர் வந்து அவர் தராசுல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமுமே வந்து ஏற்றம் இறக்கமே இல்லாத அளவுக்கு வைக்கக்கூடியவர். அதனால் எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மையை கடைபிடிக்கணுன்ற ஒரே ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து புதுசாக வந்து ஏதாவது தவறு செஞ்சு அதன் மூலியமாக வருமானம் ஈட்டலாம் என்று நினைத்தீர்களே ஆனால் அதில் மிகப்பெரிய பின்னடைவு, அரசாங்கத்தின் மூலியமாக பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். இந்த மேஷ ராசிக்காரர்கள் அதுவும் பார்த்தீங்களேயானால் எஸ்பெஷலி இந்த இது மருத்துவம் மருத்துவம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து பார்த்தோம்னா இந்த செங்கல் ஜல்லி ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்க, ரோடு கான்ட்ராக்டர்ஸு, அதை தவிர பார்த்தீங்களேயானால் இந்த இது என்னது ரத்த வங்கி வச்சு நடத்துகிறவங்க, சமையல் கலை வல்லுநர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன் ஒரு பெரிய ஏற்றமான திடீர்னு ஒரு பிஸ்னஸ் லெவல் ரொம்ப ஏறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய பொருள் உதவியை ஏற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போம். சரி, இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்கரகதியிலிருந்து அவருடைய பார்வை பலம் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத டாக்டர் ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
எப்பொழுதுமே நம்ம பொறுத்தளவுக்கு நியாயவான், சத்தியவான், தர்மவான் அப்படின்னு சொல்கிற சனி பகவானை பொறுத்தளவுக்கு அவங்க அப்பா எங்கே நீச்சமடைகிறாரோ அங்கே உச்சமடைவார், அவங்க அப்பா எங்கே உச்சமடைகிறாரோ அங்கே நீச்சமடைவார். அப்போ சூரிய பகவானை பொறுத்தளவுக்கு நீச்சமடையக்கூடிய இடம் அப்படின்றது துளாராசி, அதில் சனி பகவான் உச்சமடைகிறார். அதே போல் சூரிய பகவான் உச்சமடைகிற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மேஷராசி, அங்கே சனி நீச்சமடைகிறார். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்க தகப்பனுக்கு மகனுக்கும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. தகப்பனாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாத கிரகம் அப்படின்றது சனி பகவான். அப்படியேற்பட்ட சனி பகவானை பொறுத்தளவுக்கு ஜோதிஷ சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க? குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு நின்றால் அந்த இடத்தை பலப்படுத்துவார். அது அப்படியே உல்டாவாகக்கூடியது சனீஸ்வர பகவான். சனி பகவானை பொறுத்தளவுக்கு மூணு பார்வைகள் இருக்குது. எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க எல்லா கிரகங்களுக்கும் சத சப்தம பார்வை, தான் நின்ற இடத்துலேருந்து அதற்கு ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடியது. சனி பகவானை பொறுத்தளவுக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு, அதுக்கு அடுத்தது ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, அதுக்கு அடுத்தது அவர் பார்க்குறது பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே? சனி பகவானை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தையும் பாழ் பண்ணுவார், கெடுப்பார். சனி பார்த்த இடத்தையும் பாழ் பண்ணுவார். அது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இப்போ சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றில் இருக்கிறார். பதினொன்னுல இருந்து அவர் உங்களுடைய ராசியை மூணாம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப இந்த வக்ர காலகட்டங்களில் உங்களுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன விதமான தொந்தரவுகள் வாய்ப்புகள் உண்டு? சனி பகவான் அப்படின்னாலே பார்த்தோம் அப்படின்னாக்க எலும்பு, மஜ்ஜை, பிறப்புறுப்பு, பின்னுறுப்பு, கழிவு பாதைகள், அதே போல் பற்கள், இது எல்லாத்துக்கும் அதிபதி. அப்போ யூரினரி இன்ஃபெக்ஷன், பல்லில் இன்ஃபெக்ஷன், அதே போல் பிறப்புறுப்பு பெண்ணுறுப்பில் ப்ராப்ளம், அதே போல் தேகத்தில் உள்ள மூட்டு வலிகள், இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நாங்கள் சொல்லக்கூடிய பரிகாரங்களை செஞ்சோம் அப்படின்னாக்க வரக்கூடிய பிரச்சனையை எப்படி சூரியனை கண்ட பனி போல் விலகுமோ அதை மாதிரி பண்ணலாம். சரி, அவருடைய விசேஷ பார்வை ஏழாம் பார்வை. ஏழாம் பார்வை யாரை பார்க்குறாரு? சூரிய பகவானான சிம்ம வீட்டை பார்க்குறாரு, தகப்பன் வீட்டை பார்க்குறாரு. இந்த காலகட்டங்களில் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அந்த உங்களுடைய ராசியிலேருந்து அந்த சூரியனோட வீடு அஞ்சாம் வீடு. அஞ்சாம் வீடு அப்படின்னாக்க புத்திரர்களால் சில ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புத்திரர்களால் சில அவமானங்கள், சில சங்கடங்கள், சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸ்கூலில் பிரச்சனை பண்ணிட்டு அதன் மூலியமாக தாய் தகப்பன் அங்கே போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க கணவன் மனைவிக்குள்ளார சில சில கருத்து வேறுபாடுகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு சூரியனை பார்க்கறது சூரியனுக்கும் சனிக்கும் எப்பொழுதுமே ஆகாது அப்படின்றது உண்டாயாச்சு.
அதுக்கு அடுத்தது அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னாக்க தன்னுடைய விசேஷ பார்வையாக எந்த இடத்த பார்க்குறார் அப்படின்னாக்க மேஷ ராசிக்கு பத்தாம் இடம் கர்ம க அதுபடி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்றது தன்னுடைய வீடான மகரத்தை பார்க்குறார். மகரத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டங்கள் இவர் எப்படி பொறுத்தளவுக்கு ஏழு எட்டு ஒம்பது பத்து ராசிக்கு பத்தாம் இடம். ஆனால் சனி நின்ற இடத்துலேருந்து அவர் பார்க்கறது பத்தாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்து விருச்சிகத்தை பார்க்குறார். அப்போ ஜீவனஸ்தானத்தில் சில சில ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் முடக்கம், தொழிலில் சுணக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த பண வரவு வராதில் கொஞ்சம் இழுபறி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த கடன்கள் வாங்க முடியாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் கேட்குற இடத்துல கடன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ இந்த பார்வையை பொறுத்தளவுக்கு அவருடைய விசேஷ பார்வை மூணு ஏழு பத்து பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம், அதே போல் இந்த பத்தாம் இடத்தையும் பார்க்கக்கூடியதில் ஜீவனஸ்தானத்தில் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்று ஒன்று ஒரு ஆறுதல் அப்படின்னாக்க அங்கே கூட ராகு இருக்கார், கும்பராகு, அதனால் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய தன்மைகளை கொடுப்பார். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சனி வக்ரத்தை பொறுத்தளவுக்கு சனி நின்ற இடத்தையும் கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பார்த்த இடத்தையும் பாழ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி சாமி, நான் என்ன தான் பண்ணேன் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் அப்படின்னாக்க இப்போ ஒரு எளிய பரிகாரங்கள் சொல்லுவாங்க. எந்த கோயிலுக்கு போயிட்டு என்னென்ன பண்ணணும், தான தர்மம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதை பண்ணினோம்னாக்க கண்டிப்பாக பிரச்சனையை விட்டு வெளியில் வர முடியுமா, பிரச்சனையை விட்டு வெளில பண்ணிடும். இதை பரிகாரத்தை பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக விவரமாகவும் விளக்கமாகவும் ரெண்டு பேருமே அற்புதமாக சொன்னீங்க. இப்போது சனி பார்க்கிற இடம் அப்படிங்கிறத ஐயா சொன்னாங்க. மூணாம் இடம், பத்தாம் இடம், ஏழாம் பார்வை. அதாவது சனி இருக்கிற இடத்துலேருந்து மூணு ஏழு பத்தை பார்ப்பார்னு. அப்போ மூணுங்கிறதும் செவ்வாயோட வீடு, பத்துங்கிறதும் செவ்வாயோட வீடு. அப்போ ஏழுங்கிறது வந்து உங்களுடைய மனைவி ஸ்தானத்துக்கு உண்டான ஸ்தானம், பார்ட்னர் அதெல்லாம் சொல்லக்கூடிய இடங்கள். இப்போ இதையெல்லாம் பார்க்கறதுனால சனி வக்கரமாகிறதுனால இப்போ இதில் இருக்கிற பிரச்சனைகள்லாம், அதாவது வக்கரம் இல்லாமல் பார்க்கிற போது இது நிவர்த்தி அடையாது. அப்போது இப்போ வக்கரமானதுனால இதெல்லாம் இனி சிறப்பாக வரக்கூடிய காலமாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இருந்தாலும் ச செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார், உங்களுடைய ராசிநாதன், அவரையும் பார்க்கிறார். அதனால சில சில சிரமங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் வந்து வஸ்திர தானங்கள் பண்ணணும். அந்த வஸ்திர தானங்கள் பண்ணுறது கூட நொண்டி நொடமாக இருக்கிறவங்களுக்கு பண்ணுறது சிறப்பு. அதேமாரி கோயிலில் இருக்கிற பூசாரிகளுக்கு போய் பண்ணுறதும் சிறப்பு, அர்ச்சகர்களுக்கு பண்ணுறதும் சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான தர்மங்கள் பண்ணணும். அந்த தான தர்மங்கள் வந்து தலை காக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்து உங்களுக்கு வரக்கூடிய கெடுபலன்களையும் நிவர்த்தி பண்ணக்கூடியதாக இருக்கும். இருந்து இப்போ சென்னைக்கு அருகாமையில் தாம்பரத்துக்கு பக்கத்தில் பொழிச்சலூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து அகதீஸ்வரர் ஆலயம் இருக்குது. அங்கே சனிக்கிழமை அன்னைக்கு போய் அந்த ஈஸ்வரனையும் அங்கே இருக்கிற சனீஸ்வரனையும் வழிபட்டுட்டு வ வரணும். இந்த தான தர்மங்களும் பண்ணணும். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பின் விளைவுகள்லாம் நீங்கி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. சரி, மொத்தமாக பார்க்கும்பொழுது பார்த்தாலேயானால் மேஷ ராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய வக்கர சனியானவர் சிறு சிறு லாபத்தை குறைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் உங்களுக்கு கீழ்ப்படிந்தோர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் தொழில் ஏற்றமடையும். தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக போட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா சனியின் பார்வை கொடுமையானது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் சனி உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போகணும் அப்படின்னு மறைந்திருக்க வேண்டிய இடங்கள், மறைந்த இடத்துலேருந்து செல்வங்கள், ஷேர் மார்க்கெட்டு, இன்சூரன்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் வர்றதுன்றது கொஞ்சம் கஷ்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கர காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த சமையல் கலை வல்லுநர்கள், ரத்தம் சம்பந்த சேமிப்பாளர்கள், ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், இரத்த சம்பந்தத்தினால் செய்யக்கூடிய சர்வீசஸ்ஸு, டாக்டர்ஸு இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய, அதிகமாக செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தொழில் நல்லபடியாக இருக்கக்கூடும். இருந்தாலும் லாபங்கள் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தாயின் உடல்நிலை ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த சனி வக்ரம் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். புதிய தொழில்களில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரிக்கப்படும். ஆனால் லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.